சில நேரங்கள்ல ஆட்டு மந்தையில வினோதமான காரியம் நடக்கும். அது என்னன்னா, சில ஆடுகள் குட்டிய ஈன்ற உடனே குட்டிகளுக்கு பால் கொடுக்காம கவனிக்காம நிராகரிச்சிரும். இந்த குட்டி ஆடுகளை ஆங்கிலத்துல பம்மர் லேம்ப்ஸ்னு சொல்வாங்க. அதாவது பரிதாப ஆட்டுக்குட்டிகள். தாய் கொடுக்க வேண்டிய பாசமும் பராமரிப்பும் கிடைக்காத ஆட்டுக்குட்டி பிழைக்க கஷ்டம். ஆனா மேய்ப்பன் இந்த ஆட்டுக்குட்டிய சாக விட மாட்டான். அவன் இந்த ஆட்டுக்குட்டிய தன்னுடைய தோள்ல போட்டு வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து பாட்டில் மூலம் பாலூட்டுவான். குளிருக்கு இதமா அதை போர்வையால மூடுவான். தன்னுடைய நெஞ்சு பக்கத்துல அதை அரவணைச்சு வச்சு தன்னுடைய இதய துடிப்ப கேட்க வைப்பான். சில நாட்கள்ல இந்த ஆட்டுக்குட்டி மேய்ப்பனுடைய பராமரிப்புனால பலன் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்குட்டிய மந்தையில கொண்டு விட்டுருவான். அதுக்கப்புறம் நடக்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அடுத்த நாள் மேய்ப்பன் மந்தைக்கு போய் எல்லா ஆடுகளையும் கூப்பிடும் போது அவன்கிட்ட முதல்ல ஓடி வர்றது இந்த பம்மர் லாம்னு சொல்லப்படுற இந்த பரிதாப ஆடுதான். ஏன்னா அதுக்கு அவனுடைய குரல் தெரியும். அவனால அரவணைக்கப்பட்ட ஆடு அது. அவன் நேசத்தை அறிஞ்ச ஆடு அது. நாமும் சில நேரங்கள்ல இந்த பரிதாப ஆடு மாதிரி தான் இருக்கிறோம். வாழ்க்கையின் சுழல்ல மாட்டி அடிக்கப்பட்டு அலக்கழிக்கப்படுறோம். நமக்கு நெருங்கினவங்க நம்மை கைவிட்ட நிலைமையில இருக்கிறோம். நமக்கும் ஒரு மேய்ப்பர் உண்டு. அவர் நம்மை தூக்கி அரவணைச்சு பலப்படுத்துறாரு. மந்தைய விட்டு தூக்குன உடனே ஐயோ நம்மள ஆண்டவர் தண்டிக்கிறாரேன்னு நினைக்காதீங்க. இது நிராகரிப்பு இல்ல, மீட்பு. அவர் சொல்றத கேளுங்க. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.